ஒரே ஒரு கட்சியினுடைய ஆளுமை இதில் இருக்கிறான் என்பது மட்டும் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அண்ணா, நான் வியாழக்கிழமை வந்துடுவேன், நான் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு அந்த C C T V ஃபுட்டேஜை தர்றேன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்துருங்கன்னு சொல்கிறாரு. வியாழக்கிழமை வந்ததுக்கு பிறகு காலையில் பத்தே முக்காலுக்கு ஒரு அழைப்பு, பதினொன்னே முக்காலுக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறேன், எடுக்கலை. வியாழக்கிழமை திருப்பி வெள்ளிக்கிழமை காலையில் பத்தே முக்காலுக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறேன், எடுக்கலை. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஏழு மணிக்கு படுகொலை செய்யப்படுகிறார். அப்புவையே கொலை செய்த சங்கரமடம் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு நேரமாகுமா? பௌத்தத்தை பரப்புகிறான், அடித்தட்டு மக்களிடத்திலே அம்பேத்கர் கொள்கைகளை பரப்புகிறான். ஏன் இந்து மதத்தை சார்ந்திருக்கிற சங்கர மடத்திற்கு கோபம் வந்திருக்கக்கூடாது? அந்த வகையில் ஏன் திருவேங்கடத்தை பயன்படுத்தியிருக்கக்கூடாது? கொலையை நடத்துவதற்கு மூணு கட்டமாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று, முதன் முதலாக வெட்டுவது, அதில் வந்து எட்டு பேர் கொண்ட குழு. அதில் தப்பிக்கிறாருன்னு சொன்னால் பெட்ரோல் குண்டடிப்பது, அதாவது க நாட்டு வெடி குண்டடிப்பது, அதில் பதினோரு பேர். அதுலேயும் தப்போ தப்பிக்கிறாருன்னா ஏழு பேர் துப்பாக்கி. மூன்று அடுக்குமுறையில் கொலை செய்வதற்காக கொலையாளிகள் திட்டம். இந்த கொலையை செய்தவர்கள் வேறு யாரும் அல்ல, தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தான் கொலை செய்திருக்கிறார். பார்த்திபனை கொலை செய்தது, ஆற்காடு சுரேஷ் கொலை செய்தது, ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தது, இது எல்லாம் ஒரே வகையான சாயலில் அமைந்திருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் காட்டுக்குள்ள துரைசாமின்னு ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணாங்க. நீங்கள் இந்த துரைசாமி இருக்கான் பாருங்க, அவனும் இங்கே சுட்டுக் கொல்லப்பட்ட துரைசாமி வந்து வெள்ளிக்கிழமை சுட்டுக் கொல்லப்படுறான், சனிக்கிழமை விட்டுட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் திருவேங்கடம் சுட்டுக் கொல்லப்படுறான். இந்த திருவேங்கடமும் துரைசாமியும் சிறை நண்பர்கள். வழக்கை அங்கேயே முடிச்சுட்டாங்க, ஊற்றி மூடிட்டாங்க. இப்போ நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன தெரியுமா? அல்லக்கைகள்.
பார் கவுன்சில் தேர்தல் அந்த இடத்துலயும் பிரச்சனை இருக்கு, அதுவும் இதுல தலையீடு தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, பார் கவுன்சிலில் இப்போ நீங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் யாரை நீட்டுறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்கிறது இயற்கையினுடைய நீதியே அமைஞ்சிருச்சு நீதிமன்றத்தில். இப்போ அண்ணன் இறந்துட்டாரு, அந்நியார் இன்னைக்கு யாரை கை நீட்டுறாங்களோ அவங்க தான் பார் கவுன்சில் தலைவர். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆனந்தன் சொல்கிறாரு, அவருக்கு தெரிஞ்சது மாதிரி கழுத்தளவு வரை காவல்துறை நெருங்கி விட்டதுன்னு. அப்போ தலை யாருன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, சொல்ல வேண்டியது தானே, தலைவர் தானே நீங்கள். அப்போ நீங்களும் அண்ணன் கொலையை மறைப்பதற்கு ஏதோ சதித்திட்டம் தீட்டிங்களா?
Food sponsor by Thavasakutti Biryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.
Bahujan Samaj கட்சியை சார்ந்தவர்களும் Armstrong அவர்களுடைய ஆதரவாளர்களும் அந்த ஒரு கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க. இவ்வளவு ரவுடிகளை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா இது வந்து ரவுடிகள் பழிவாங்கும் நோக்கத்திற்காக செய்த ஒரு விஷயம் அப்படின்றத காட்டுறதுக்காக பண்றாங்க கிடையாது, அரசியல் பின்புலம் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு.
அதாவதுங்க, இந்த விடயத்தில் நம்ம பல கொலை வழக்குகளை பார்த்துருக்குறோம். நீங்கள் இதுவரை எட்டு வழக்கறிஞர்களை கைது செய்த வழக்கு ஏதாவது உண்டா பார்த்துருக்குறீங்களா? ஏன் பிடித்திருக்கிறார்கள்? திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் தான் அருள். திமுகவினுடைய கிளை செயலாளராக இருக்கிற ரமேஷ், திமுகவில் நிறைய பேர் இருக்காங்க, பாரதிய ஜனதாவில் இருக்காங்க.
அதிமுகவை சேர்ந்த கவுன்சிலர் இதில் வர்றாரு. தமிழ் மாநில காங்கிரஸில் செயலாற்றிய ஒருத்தன் வர்றான். இத்தனை பேர் வர்றாங்க. எல்லா கட்சியும் அப்போ கூட்டி சேர்ந்து கொலை பண்ணாங்க? இல்லை, கட்சிக்கே தெரியாமல் அவங்க செஞ்சது. அந்த கட்சியிலே பணி செய்து கொண்டு, அதுக்காக கட்சியை குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் ஒரே ஒரு கட்சியினுடைய ஆளுமை இதில் இருக்கிறான் என்பது மட்டும் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அந்த ஆளுமையை தூக்குங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதுக்கு ஏன் நீங்கள் இருபத்தெட்டு பேரை நீங்கள் ஏன் கைது பண்ணணும்?
என்ன நோக்கம்? சரி, இல்ல யாருன்னு இப்போதைக்கு சொல்ல முடியாத சூழல் இருக்கு. என்ன நோக்கமா இருக்கும் Armstrong அவர்களுடைய வளர்ச்சியா?
அண்ணன் Armstrong அவர்கள் அண்ணன் Armstrong அவர்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற ஒரு சமத்துவ தலைவராக, எல்லா தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய தலைவராக, பண்பட்ட தலைவராக. அவர் எங்கேயாவது முகம் காட்டி பார்த்துருக்கிறீங்களா? அவர் சாகிறதுக்கு முன்னாடி என்னிடத்துல பல மணி நேரமாக உரையாடி இருக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி என்னிடத்துல கிட்டத்தட்ட அவராகவே தொடர்பு கொண்டு கள்ளக்குறிச்சி சாராய விஷயத்தை கேட்பதற்காக என்னிடத்திலே தொடர்பு கொண்டு பேசினார்.
இருபத்தி எட்டாம் தேதினா ஜூன் இருபத்தி எட்டு.
ஜூன் இருபத்தி எட்டு, ஜூலை ஐந்தாம் தேதி.
ம் இறக்கிறதுக்கு ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி.
ஆமாம் ஆமாம் அண்ணா, நான் வியாழக்கிழமை வந்துடுவேன், நான் வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு அந்த C C T V ஃபுட்டேஜை தர்றேன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்துருங்கன்னு சொல்கிறாரு. வியாழக்கிழமை வந்ததுக்கு பிறகு காலையில் பத்தே முக்காலுக்கு ஒரு அழைப்பு, பதினொன்னே முக்காலுக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறேன், எடுக்கலை. வியாழக்கிழமை. திருப்பி வெள்ளிக்கிழமை காலையில் பத்தே முக்காலுக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறேன், எடுக்கலை. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஏழு மணிக்கு படுகொலை செய்யப்படுகிறார். எனக்கும் அவருக்குமான நட்பு என்பது ஆழமானது, அபரிமிதமானது. என் குழந்தையோடு விளையாடக்கூடிய ஒரு மனிதராக என் இல்லத்திற்கு வந்து பொழுதை கிழிப்பார். எனக்கு தனிப்பட்ட ரீதியில் மிகப்பெரிய இழப்பு. அதற்காக அண்ணனுடைய மரணத்திற்காக நான் வக்காலத்து வாங்கி பேசலை. ஒரு பண்பட்ட மனிதரை, பௌத்தத்தை பரப்பிய மனிதரை. இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். சங்கர மடம் அப்புன்னு ஒருத்தரை கொலை பண்ணுச்சு தெரியுமா? நினைவு இருக்கிறதா? அப்போ கொலை செய்தவன் யாரு? திருவேங்கடம். முதல் குற்றவாளியாக வந்தான். அந்த திருவேங்கடம் எங்கே வர்றான்? அண்ணனை முதலாக முதன் முதலாக வெட்டியவன். இப்போ நான் எனக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க, சங்கரமடம் ஏன் அந்த கொலையை செஞ்சிருக்கக்கூடாது? அப்போவே கொலை செய்த சங்கரமடம் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு நேரமாகுமா? பௌத்தத்தை பரப்புகிறான், அடித்தட்டு மக்களிடத்திலே அம்பேத்கர் கொள்கைகளை பரப்புகிறான். ஆண்டுதோறும் பௌத்த விகாருக்கு அழைத்துச் செல்வதற்காக ஒரு தொடர்வண்டியே வாடகைக்கு எடுத்து ஆயிரத்திற்கு மேற்பட்டவர்களை அழைத்துச் சென்று பௌத்தத்தை தழுவ வைக்கிறான். பௌத்த விகார்களை தெருவுக்கு தெருவு உருவாக்குகிறான். ஏன் இந்து மதத்தை சார்ந்திருக்கிற சங்கர மடத்திற்கு கோபம் வந்திருக்கக்கூடாது? அந்த வகையில் ஏன் திருவேங்கடத்தை பயன்படுத்தியிருக்கக்கூடாது? நான் சொல்கிறேன், பல கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டு இந்த படுகொலையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். எனக்கு கிடைத்த தகவலின்படி எண்பதுலேருந்து தொண்ணூறு கோடி பரிமாற்றம் நடந்திருப்பதாக செய்தி. அதையும் விரைவில் வெளியிடுவோம். ஏன்னா இது சும்மா இல்லை. மூணு பிரிவாக எப்படி கொலையை நடத்துவதற்கு மூணு கட்டமாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று, முதன் முதலாக வெட்டுவது, அதில் வந்து எட்டு பேர் கொண்ட குழு. அதில் தப்பிக்கிறாருன்னு சொன்னால் பெட்ரோல் குண்டு அடிப்பது, அதாவது க நாட்டு வெடி குண்டு அடிப்பது, அதில் பதினோரு பேர்.
அதுலேயும் தப்போ தப்பிக்கிறாருன்னா ஏழு பேர் துப்பாக்கி, மூன்று அடுக்கு முறையில் கொலை செய்வதற்காக கொலையாளிகள் திட்டம். இந்த கொலையை செய்தவர்கள் வேறு யாரும் அல்ல, தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தான் கொலை செய்திருக்கிறார்கள். அந்த உண்மை குற்றவாளிகளை பிடிங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன் அந்த மாதிரி வழக்கு வாங்கியவர்கள் இவர்கள்? இப்பொழுது கைதாகி இருக்கிறவர்கள் அனைவரும் நீங்கள் செஞ்சு முடிங்க, நாங்கள் வழக்கு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னவர்கள் தான் இன்றைக்கு சிறையில் இருக்கிறார்கள்.
அதற்காக அவங்களுக்கு பணமும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், நீங்கள் அது எந்த நாளாக தேர்வு பண்ணியிருக்கிறாங்கன்னு தான் முக்கியம். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆற்காடு சுரேஷை கொலை செய்தவர்கள் தான் ஆம்ஸ்ட்ராங்கையும் கொலை செய்திருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலையை ஏன் செய்தார்கள் என்றால், ஆற்காடு சுரேஷனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் கேக்கு வெட்டுறோம்னு சொல்லி மனித கேக் அண்ணனை வெட்டியிருக்கிறார்கள். எல்லாமே இப்போ நீங்கள் இது சாதாரணம் இல்லை.
இல்ல, அப்ப ஆற்காடு சுரேஷை கொல்லப்பட்டவர்கள் தான் இதுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னா ஆற்காடு சுரேஷுடைய தம்பி புன்னைபாலு எப்படி இதுல ஈடுபட்டிருக்க முடியும்?
பார்த்திபனை படுகொலை செய்தவர்கள் இங்கே பாருங்க, பார்த்திபனை கொலை செய்தவர்கள் இல்லை. நீங்கள் இது வந்து எல்லாமே காசு தான். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். ஆற்காடு சுரேஷை கொலை செய்தவர்களுக்கும் பணம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவர்களுக்கும் பணம், கொலையை செய்தோம் என்று ஒப்புக்கொண்டவர்களுக்கு பணம். இது சாதாரண விஷயம் அல்ல. நான் கேட்குறேன், ரெட்டில்ஸ் பார்த்திபனை கொன்னாங்கல்ல, பார்த்திபனை கொலை செய்தது, ஆற்காடு சுரேஷ் கொலை செய்தது, ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தது, இது எல்லாம் ஒரே வகையான சாயலில் அமைந்திருக்கும். நான் ஏற்கனவே கேட்டேன், கொலை செய்வதற்காக பயன்படுத்தப்படுகிற அருவாளை உற்பத்தி செய்யக்கூடிய இடத்தை ஏன் சிபிசிஐடி இதுவரை கண்டுபிடிக்கவில்லை? பதிலுண்டா? கையெறி குண்டுகளை வாங்கியவர்களை கைது செய்திருக்கிறீர்கள், உற்பத்தி செய்தது ஆந்திரா என்று சொல்லுகிறீர்கள். கையெறி குண்டு அண்ணனுடைய கொலைக்கு பயன்படுத்தப்படவில்லை, அதையும் சொல்கிறீர்கள். ஆனால் அண்ணனை படுகொலை செய்த அருவாள் எங்கே அடிக்கப்பட்டது என்று ஏன் இதுவரை சொல்லலை? நான் இப்போ சொல்கிறேன், திருவரங்குளம் காட்டுக்குள்ள, புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் காட்டுக்குள்ள துரைசாமின்னு ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணாங்க. அண்ணன் செத்த மாதிரி எட்டாவது நாள் வெள்ளிக்கிழமை, தெரியுமா உங்களுக்கு? திருச்சியில் அவர் வீட்டுக்குள்ளேருந்து பிடிச்சிட்டு போய் கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு கொண்டு வரணும்னு கொண்டு போயிட்டு அவனையும் துரைசாமியையும் துரைசாமியுடைய மருமகனையும் கொண்டு போயிட்டு துரைசாமி மருமகனை பிரிச்சுட்டு துரைசாமியை கொண்டு திருவரங்குளம், புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் வடபுறத்தில் இருக்கிற ஆரஸ்பதி காற்றுக்குள்ள போலீஸ் என்கவுண்டர் பண்ணுச்சு, தெரியுமா? அந்த துரைசாமி யாருன்னா திண்டுக்கல் மோகன்ராமுக்கு இடதுகரமாக இருக்கிறவன். அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னாடி மயிலாடுதுறை சத்யா என்கிறவனை காலில் சுட்டு பிடிச்சாங்க, தெரியுமா? கேக்கு வெட்டின விழான்னு சொல்லிட்டு.
ம்.
அந்த மயிலாடுதுறை சத்யா திண்டுக்கல் மோகன்ராமுக்கு இடதுகரம். இப்போ உங்களுக்கு லாஜிக் இப்போ நான் சொல்கிறேன்.
நீங்க சொல்றவங்க எல்லாருமே தென் மாவட்டங்கள் தான்.
ஆ நீங்கள் இந்த துரைசாமி இருக்கான் பாருங்க, அவனும் இங்கே சுட்டுக் கொல்லப்பட்ட துரைசாமி வந்து வெள்ளிக்கிழமை சுட்டுக் கொல்லப்படுறான், சனிக்கிழமை விட்டுட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் திருவேங்கடம் சுட்டுக் கொல்லப்படுறான். இந்த திருவேங்கடமும் துரைசாமியும் சிறை நண்பர்கள். வழக்கை அங்கேயே முடிச்சுட்டாங்க, ஊற்றி மூடிட்டாங்க. இப்போ நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன தெரியுமா? அல்லக்கைகள்.
நாங்கள் இதைத்தான் தொடர்ந்து சொல்கிறோம். ஏன்னா இப்போ நான் முதல்ல ஒன்று சொன்னேன்,
அப்ப முக்கிய குற்றவாளி திருவேங்கடம் தான் அப்படிங்கிறது அது உண்மைதான்.
உண்மை. ஆனால் அது எந்த திருவேங்கடம் அதுதான் முக்கியம். நீ என்கவுண்டர் செய்யப்பட்டது திருவேங்கடமா இல்லை வேற யாருமா? நீயே திருவேங்கடம்னு சொல்லியிருக்கிறியா? ஏன்னா திருவேங்கடத்தை வந்து எதில் கொண்டே புதைக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? மூலக்காட்டில் கொண்டே புதைக்கிறானுங்க, மூளை கொத்தளத்தில். எங்கே அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசனை புதைச்ச இடத்துக்கும் பக்கத்தில் கொண்டே புதைக்கிறானுங்க. புதைக்கிறதுக்கு யாருமே வரல, அது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் திருவேங்கடம் என்பவன் உண்மையான திருவேங்கடமாங்கிறத காவல்துறை விளக்கம் சொல்லணும். ரெண்டாவது, இப்போ முந்தா நாள் கைது செய்திருக்கிற திருவேங்கடம் யார்? அவன் தான் உண்மையான குற்றவாளியா? எதற்காக அவனை பிடித்தீர்கள்? அவனுக்கு என்ன சந்தேகம்? காவல்துறை ரகசியங்கள் காக்கப்பட வேண்டும் விசாரணையில். எந்த ரகசியத்தையும் காக்க தோணுது. ஏன்னா திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்த அடுத்த ஒரு ஆறு மணி நேரத்தில் தலைக்கவசம் அணிந்து வந்த கொலையாளிகள் படத்தை போட்டு இவன் தான் திருவேங்கடம், இவன் தான் அருள், இவன் தான் புன்னை பாலு போட்டாங்களா இல்லையா? எதற்காக போட்டீங்க? யாரை ஏமாத்துறதுக்கு போட்டீங்க? தலைக்கவசம் போட்டுட்டு வந்தவனை எப்படி உடனே நீங்கள் இவன் தான் சொன்னீங்க? எந்த உருவமைப்பை வச்சு காட்டினீங்க? மக்களை நம்பி முட்டாளாக்குகிற வேலையை தொடர்ந்து செம்பியம் காவல் நிலையமும் அண்ணனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற சிபிசிஐடியும் தொடர்ந்து பொய்ச் செய்திகளையே பரப்பி வருவதில் குறிக்கோளாக இருக்கிறார்கள். தினந்தோறும் திரைக்கதை எழுதுகிற அந்த மகாபாவனுக்கு வாழ்த்துக்கள். தினந்தோறும் நல்லா எழுதுறான் எவனோ ஒருத்தன் உட்கார்ந்து திரைக்கதை.
அப்போ ஒரு பக்கம் அரசியல் பழிவாங்கல் இருக்கு அப்படின்றாங்க, இன்னொரு பக்கம் இது வந்து பகை தீர்க்கிறதுக்கான ஒரு விஷயமா இந்த கொலை நிகழ்த்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக நூறு சதவீதம். பகை என்ன பகை இருந்துச்சு? ஏதாவது ஒரு பகை, ஏதாவது ஒரு வழக்கு இருக்கா அவர் மேலே? எந்த வழக்குமே கிடையாது. எப்படி பகை வரும்? நான் சொல்லுகிறேன், ஆளுமை நிறைந்த தலைவனாக, அர்ப்பணிப்பு தலைவராக Armstrong அவர்கள் உருவானது சில சாதிய மேதாவிகளுக்கு பிடிக்கவில்லை. வளர்ந்து வருகிற, இன்னும் சொல்லப்போனால் கருப்பர் நகரத்தின் முதல் தலைவனாக வந்த Armstrong வளர்ச்சி பிடிக்காமல் இந்த கொலை செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அரசியல் ஆளுமையாக வந்திருக்கிறார், வளர்ந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு அண்ணன் திருமாவளவனுக்கு இப்போ பாதுகாப்பு, ரெண்டு அடுக்கு பாதுகாப்பு ரெண்டு நாளாக போட்டிருக்காங்க. தெரியுமா அது? இந்த இது சாதாரணமானதல்ல. எதை கண்டு இப்போ நீங்கள் அவருக்கு ரெண்டு அடுக்கு பாதுகாப்பு போட்டீங்க? யாரால் அவருக்கு ஆபத்து? அண்ணன் Armstrong அவர்கள் படுகொலைக்கு பிறகு அண்ணன் திருமாவளவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் அவர்களை ஆரம்ப நிலையிலே என்ன சொன்னாங்க? அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர்களுக்கு எவ்வித பாதுகாப்பும் தமிழ்நாட்டில் இல்லை என்று எல்லா அரசியல் தலைவர்களும் அறிக்கை விட்டாங்களா இல்லையா? எந்த அடிப்படையில் அறிக்கை விட்டாங்க? என்ன கூற்று? அண்ணன் திருமாவளவனுக்கு ஏன் அவசரமாக இன்றைக்கு இரண்டடுக்கு பாதுகாப்பு? அப்போ எவனோ ஒரு சாதிய சக்தி, எவனோ ஒருத்தன் சாதிய அரசியல் சக்தி ஒளிந்திருக்கிறான். அவன் அடுத்தடுத்த கொலைகளை செய்வதற்கு திட்டம் தீட்டுகிற செய்தி உளவுத்துறைக்கு கிடைத்ததால் தான் இன்றைக்கு அவருக்கு பாதுகாப்பு.
இல்ல, ஏன்னா இடையில ஜான் பாண்டியன் அவர்களும் பேசியிருந்தார், இங்க தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, கண்டிப்பா அதை உறுதி செய்யணும் அப்படின்ட்டு.
நீங்க கேட்டதுனால சொல்றேன், அந்த ஜான் பாண்டியன் கூற்றை உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டும். அந்த கூற்றை விசாரிக்கப்பட வேண்டும். அது சாதாரண கூற்று அல்ல. அண்ணன் திருமாவளவன் எந்த இடத்திலும் வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாரா?
கிடையாது, கிடையாது.
ஜான் பாண்டியன் கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
இதுதான் மறைந்திருக்கிற சக்திகள், ஒளிந்திருக்கிற சக்திகள். ஆருத்ரா இணையும் கோடு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆகையால் முதன் முதலாக விசாரிக்கப்பட வேண்டியது ஆருத்ரா, இரண்டாவது மணல் கொள்ளை மாபியா கூட்டம். இது ரெண்டையும் விசாரிச்சீங்கன்னா உண்மைத்தன்மை உலகத்திற்கு வெளியில வந்துடும்.
இல்ல, இதுல இடையில சம்பந்தமே இல்லாம பார் கவுன்சில் தேர்தல் அந்த இடத்துலயும் பிரச்சனை இருக்கு, அதுவும் இதுல தலையீடு தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, பார் கவுன்சிலில் இப்போ நீங்கள் அண்ணன் Armstrong யாரை நீட்டுறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்கிறது இயற்கையினுடைய நீதியே அமைஞ்சிருச்சு நீதிமன்றத்தில். இப்போ அண்ணன் இறந்துட்டாரு, அந்நியார் இன்னைக்கு யாரை கை நீட்டுறாங்களோ அவங்க தான் பார் கவுன்சில் தலைவர். அது தெரியுமா உங்களுக்கு? Armstrong நீங்கள் வீழ்த்திட்டீங்கன்னா பார் கவுன்சில் தேர்தல் நடக்காதா? இல்லை பார் கவுன்சில் தலைவர் தேர்தல் வெற்றி பெறாதா? இப்பவும் சொல்கிறேன், பார் கவுன்சிலில் வெற்றி பெற போவதும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய வார்ப்புகள் வளர்ப்புகள் தான் இங்கே வர முடியும். ஏன்னா அந்த பக்குவத்தை, அந்த இடத்தை அவர் அடைந்திருக்கிறார். பார் கவுன்சில் தேர்தலுக்கு இதுக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நீங்கள் பால் கனகராஜை கூப்பிட்டு விசாரிச்சதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பால் கனகராஜை ஏன் விசாரிக்கிறாங்கன்னா, நாகேந்திரனை அடிக்கடி மாதம் ஒரு முறை சந்தித்திருக்கிறார். அவர் வந்து இருதய அல்லது கிட்னி அறுவை சிகிச்சைக்காக ஸ்டான்லி மருத்துவமனையில் கொண்டாந்து வச்சிருக்க போது அடிக்கடி போய் இதே பால் கனகராஜை சந்திச்சுட்டு வந்துருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்களே இல்லையா. பால் கனகராஜை வந்து வழக்கறிஞர் சங்க தேர்தலையும் விசாரிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் அதை விசாரிச்சிருக்கலாமே ஒழிய உண்மைத்தன்மையை விசாரிப்பதற்கு நீங்கள் பால் கனகராசை அழைச்சிருக்க வேண்டிய தேவையே இல்லை. ஆனால் தேவை என்ன இருந்ததென்றால், நாகேந்திரனுக்கு இவர் ஏதாவது சமீட்சை கொடுத்திருப்பாரா, இவருக்கு ஏதாவது தெரியுமாங்கிற அடிப்படையில் தான் அவரை கூப்பிட்டு வச்சு அவர் ஓப்பனாக சொல்லிட்டு போயிட்டார். இந்த வழக்கு விடயத்தில் இன்னும் நான் சொல்கிறேன், இப்போ இருபத்தெட்டு பேர் ஆயிடுச்சுல்ல, இன்னும் ஒரு இந்த வாரத்துக்குள்ளே பாருங்கள் ஒரு முப்பத்தஞ்சில் வந்து நிற்கும். இவர்கள் என்னன்னா கைபேசியை டேக் அவுட் பண்ணுறாங்க. எனக்கு கூட சம்மன் அனுப்பலாம், நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க ஏன்னு கேட்குறீங்களா? கள்ளக்குறிச்சி கலவரம் நடந்தப்போது எனக்கு தெரியாது. கலவரம் நடந்ததற்கு பிறகுதான் ஸ்ரீமதியினுடைய மரணமே எனக்கெல்லாம் தெரியும். ஆனால் அந்த ஸ்ரீமதி மரணத்திற்கு பிறகு ஏற்பட்ட கள்ளக்குறிச்சி பள்ளி தீக்கிரையாக்கப்பட்ட வழக்கில் எனக்கு சம்மன் வருது. இப்போ தெரிகிறதா உங்களுக்கு? உண்மையை சொன்னால் உன்னை அடக்குவேன். Armstrong அண்ணன் வழக்கிலும் நான் உண்மையை பேசுகிறேன், எனக்கும் சம்மன் வரலாம், சந்திப்பேன். ஏன்னா ஒரு அப்பழுக்கற்ற தலைவனை இந்த மண்ணிலே வெட்டி வீழ்த்தியிருக்கிறார்கள் என்றால் உண்மை குற்றவாளி. இந்த கொலையை செய்தவன் ஒரு கொலையை அல்ல, பல கொலைகளை செய்துவிட்டு தப்பித்துக் கொண்டே இருக்கிறான். ஏன் இவர்கள் பாதுகாக்கிறார்கள்? இதான் நம்மளுடைய கேள்வி. ஏன் அருள் பொண்டாட்டி இதுவரை கைது பண்ணல சொல்லுங்க? ஆற்காடு சுரேஷ் பொண்டாட்டியை போய் ஆந்திராவில் தூக்க தெரியுதுல காவல்துறைக்கு. அருள் பொண்டாட்டிக்கு எதுவுமே தெரியாமல் அவ்வளவு ரகசியம் காத்தவனாவன் ஏன் கைது பண்ணலை சொல்லுங்க? பணம் பதுக்கப்பட்டிருக்கிறது, அருளின் மூலமாக நிறைய பணம் கைமாறப்பட்டிருக்கிறது. சரி, மலர் கொடியை பற்றி நம்ம பேசணுமா? பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்களே, காவல்துறை தானே அறிவித்தது. மயிலை சிவகுமார் கொலை வழக்கிலே Armstrong சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று கருதியதால் தான் மலர்கொடி அந்த வழக்குக்கு உள்ளே வர்றாங்க. மயிலை சிவகுமார் யாரோடைய ஆளு?
அவன் ஏற்கனவே பெரிய ரவுடி. அவன் வந்து அந்த கொலையை நடத்துகிறான், தோட்டம் சேகருங்கிற கொலையை நடத்துகிறான். மலர்கொடியினுடைய புருஷனை, மலர்கொடிக்கு மலர்கொடி புருஷனுக்கு இது ரெண்டாவது பொண்டாட்டி. அதனால் இதில் வந்தாங்களாம். இதை நான் சொல்லலை, காவல்துறை தான் சொல்லுது. பத்து லட்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? கையெறி குண்டுகள் வாங்குவதற்காக காசு கொடுக்கப்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தது. இந்த திரைக்கதை எல்லாமே உண்மையா பொய்யா என்பதை உலகத்திற்கு உணர்த்த வேண்டும், உண்மைத்தன்மையை சொல்ல வேண்டும். இதுவரை மலர்கொடியை காவல் எடுத்து விசாரிச்சிருக்காங்களா? சொல்லுங்க பார்ப்போம். அஞ்சலை எடுத்து விசாரிச்சாங்க, மலர்கொடி எடுத்து விசாரிச்சாங்களா? ஏன் விசாரிக்கல? என்ன காரணம்? மர்மங்களை மறைத்து கொண்டே இருக்கிறது காவல்துறை. சூழ்ச்சியின் அடிப்படையில் வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கிறார். ஓராண்டு காலம் திட்டம் தீட்டியவர்களை கண்டுகொள்ளாத உளவுத்துறை குற்றவாளியாக நிறுத்தப்பட வேண்டும். இதுதான் நம்ம வைக்கிற கோரிக்கை.
இல்ல, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கேஸ் வந்து இப்படி நீண்டுகிட்டே போகும்? எத்தனை எப்- எப்படி வெயிட் பண்ண வேண்டியது இருக்கு நம்ம இன்னும்?
இல்லை, மக்கள் மறக்கடிக்கிற வரை இந்த வேலையை செய்வாங்க. இப்போ என்ன நடக்கிறாங்கன்னா, சிபிசிஐடியும் செம்பியம் காவல் நிலையமும் இந்த வழக்கில் இவ்வளவு பேரை நாங்கள் பிடிச்சிருக்கிறோம், இந்த வழக்கில் இவ்வளவு பேரை நாங்கள் விசாரிச்சிருக்கிறோம், உண்மை குற்றவாளிகள் இதுக்குள்ளேயே இருக்கிறாங்கன்னு தான் நாங்கள் கருதுகிறோம், அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து போலீஸ் காவல் எடுக்கிறோம். இப்படியே ஒரு திரைக்கதையை எழுதி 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 இப்போ ஐம்பது நாள் ஆச்சுல்ல, என்ன தான் நடந்துச்சு? ஆனந்தன் சொல்கிறாரு, பிஎஸ்பி ஆனந்தன், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆனந்தன் சொல்கிறாரு, அவருக்கு தெரிஞ்சது மாதிரி கழுத்தளவு வரை காவல்துறை நெருங்கி விட்டதுன்னா அப்போ தலை யாருன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை, சொல்ல வேண்டியது தானே, தலைவர் தானே நீங்கள். அப்போ நீங்களும் அண்ணன் கொலையை மறைப்பதற்கு ஏதோ சதித்து தந்துட்டீங்களா? நான் நமது ரெட்நூல் சேனலின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன், அந்நியார் அவர்கள் அந்நியாராகவே இருக்க வேண்டும். இந்த வழக்கிலே நீங்கள் யாராகவும் மாறிவிடக்கூடாது. உங்களை சுற்றி ஒரு கூட்டம் பல்வேறு கதைகளை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள், நம்பிவிடாதீர்கள். உண்மை தன்மையை உலகத்திற்கு கொண்டு வர வேண்டுமானால் சட்டம் நமக்கு வழங்கியிருக்கிற அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு நீங்கள் சட்டத்தின் வாயிலாகத்தான் இந்த கொலையினுடைய உண்மை கொலையாளிகளை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று தான் நாங்கள் அவர்களுக்கு வைக்கிற கோரிக்கை. வெள்ளிக்கிழமை கூட அந்நியாரை நான் சந்தித்தேன் கல்லறையிலே, அண்ணனுடைய கல்லறையிலே. சில விடயங்களை நாங்கள் பேசினோம். அப்பொழுது நான் அண்ணியிடம் ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்டேன். துப்பாக்கி எங்கே அண்ணி இருந்துச்சுன்னு கேட்டேன். வீட்டில் அண்ணன் வச்சுட்டு போயிட்டாங்க. வீட்டிலேருந்து அண்ணன் கிளம்புனா நேராக, ஏன்னா அது பெரம்பூர் போனாங்களா வேறு எங்கேயும் போனாங்களா? இல்லை போய் போனாங்க, ஆனால் எங்கேன்னு எனக்கு சரியாக தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சில நண்பர்கள் சொன்னாங்க, எப்போதும் போகிற திருமங்கலம் ஜிம்முக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அண்ணன் அங்கே போனதாக சொன்னாங்க. இதுவரை காவல்துறை வீட்டிலிருந்து கிளம்பியவர் நேராக வீட்டிற்கு வந்தாரா வேறு எங்கேயும் சென்றாரா? நான் சொல்கிறேன், இந்த கொலையாளிகள் மூன்று இடத்தில் காத்திருந்ததாக எனக்கு தகவல் கிடைத்தது. ஒன்று, அயனாவரம் வீட்டிற்கு அருகிலேயே ஆறு கொலையாளிகள் நின்று கொண்டிருந்ததாக தகவல். இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இன்னும் ஏன் காவல்துறை எடுக்கலைன்னு தெரியல. திருமங்கலத்தில் அவர் தினந்தோறும் போகிற ஜிம், அந்த ஜிம்முக்கு பக்கத்திலேயே ஒரு டீமு அம்மா நின்றிருந்ததாக ஒரு செய்தி. மூன்றாவது டீமு தான் அங்கே வீட்டுக்கு அருகிலே நின்ற டீம் என்றெல்லாம் நமக்கு தெரிந்த வட்டாரங்களின் விசாரணை அடிப்படையில் கிடைத்த தகவலாக இருக்கிறது. அண்ணன் Armstrong கொலைக்கு பிறகுதான் இவர்கள் விசாரிக்கிறார்களே ஒழிய கொலைக்கு முன்பால் அவருடைய செயற்பாடு என்ன, அதற்கு முன்னால் என்னென்ன நடந்தது என்பதை இன்னும் விசாரிக்கவே இல்லை.
புரியுது. ஆனா ஒரு நபர் தினமும் ஒரு ஒரு இடத்துலயே வராரு அப்படின்னா அதே மாதிரியே அன்னைக்கும் இருப்பாருன்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்ப கூட இருக்கிற யாரோ ஒருத்தர் இவர் இங்கதான் இருக்காருன்னு உறுதி செஞ்சா மட்டும்தான் அதை நம்மளால செய்ய முடியும். அதன் அடிப்படையில கூட்டத்துக்குள்ளேயே, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியில இருக்கவங்களோ இல்ல Armstrong அவர்கள் கூட இருந்த ஒரு நபரோ யாரோ ஒருத்தர் வெளியில இவங்களுக்கு உதவி இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அண்ணனுக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர்கள் எல்லாரும் உயிரை கொடுக்குறவங்க தான் எனக்கு தெரிய, நான் பார்த்தது. இந்த திருமலை என்கிறவன் வந்து தினந்தோறும் அண்ணன்ட்ட வந்து குடிப்பதற்கு காசு வாங்கி குடிச்சிட்டு போய் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு திரிகிற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இப்போ இந்த திருமலை வந்து திருமலையினுடைய இன்னொருத்தன், திருமலையினுடைய உறவினர் ஒருத்தன், அவன் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டரு, அவன் ஊர்காவல் படையில் இருந்தவன், அவன் தான் இன்ஃபார்மராக உள்ளே இருந்து செயல்பட்டுருக்கிறான். நம்ம விசாரித்த அடிப்படையில் திருமலை வேணா அண்ணனுக்கு நெருக்கமாக இருந்திருக்கிறான். ஆனால் திருமலையினுடைய அந்த உறவினர் வந்து அண்ணனுக்கு நெருக்கம் இல்லை. அந்த திருமலைங்கிறவன் ஒரு தூரத்து உறவாக அஞ்சலைக்கு வருகிறான் என்ற தகவல் நம்மளுக்கு கிடைச்சது. இப்போ அண்ணனுடைய சுற்றி இருக்கக்கூடியவர்கள் யாரும் இது போன்ற துரோகங்களை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் அண்ணன் அந்த அளவுக்கு அந்த கூட இருக்கிறவங்கள வந்து அவர் பாதுகாப்பாக இருப்பார் எல்லாரும். அப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை. திருமலை என்கிறவன் தான் அண்ணனை தினந்தோறும் நோட்டமிட்டிருக்கிறான். ஆனால் அண்ணனிடத்திலே அவன் வந்து குடிக்கிறதுக்கு சரக்கு அடிப்பதற்கு காசு வாங்கி கொண்டு செல்னதெல்லாம் பிறகு நண்பர்களே சொன்னார்கள். அதனால தான் ஆரம்ப நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட இருந்தே இவன் குழி பறிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திருமலை நோக்கி பாய்ந்தது.
இன்னைக்கு திருமலை தான் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இருக்காரு, நெஞ்சு வலி.
ஆமாம், அது பிணமாக இருக்கிறாரா பிணமாக இருக்கிறாரா உயிரோடு இருக்கிறாராங்கிறது இனிமே தான் தெரியும். ஏன்னா ஆரம்ப நிலையில் ஏற்கனவே பேசியதை போல திருவேங்கடம் என்கவுண்டருக்கு முன்னால் திருமலை என்கவுண்டர் என்கிற ஒரு செய்தியை பரப்பியவர்கள் யார்? அந்த திருவேங்கடம் இன்னும் அந்த திருமலை பிணவரையில் தான் இருக்கிறாரா? இப்போ கொண்டு போன திருமலை உண்மையிலேயே சிகிச்சைக்கு போயிருக்கிறாரா? இதெல்லாம் அலசி ஆராயப்பட வேண்டிய இடத்தில் நாம் காத்திருக்கிறோம்.
Food sponsor by Thavasakutti Biryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.